நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது வங்கக்கடலில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது நாம் எதிர்பார்த்ததை விட சற்று விரைவாக நகர்ந்து கொண்டிருப்பதை உறுதிப்படுத்த இயல்கிறது. அது மட்டுமல்லாது அதனுடைய வெளிப்புற பகுதியானது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலிருந்து 36 மணி நேரத்திற்குள்ளாக பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் காற்றை கொண்டு வந்து குவிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. அதனால் பழவேற்காடு ஏரியை ஒட்டிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் 24ஆம் தேதி வாக்கிலேயே மழையானது பதிவாக தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. எது எப்படி இருந்தாலுமே சுழற்சியானது நிலப்பகுதிகளை மென்மேலும் நகர முற்படும் பொழுது முற்றிலும் வலுவிழந்து போவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகம். வலுவிழந்த நிலையில் அது இருந்தாலுமே அது மழை வாய்ப்புகளை ஏற்படுத்த வல்லது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பகிர்ந்திருக்கோம். இப்பயும் அதை தான் சொல்கிறோம். 26ஆம் தேதிகளின் வாக்கில் நம்ம தமிழக வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதே போல் தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, அடுத்த சுழற்சி தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் உருவாகி அதன் பிறகு தெற்கு இலங்கைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் இந்த மாத இறுதியில் நிலை கொள்ள முற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. அதனால் 28 அல்லது 29ஆம் தேதிகளின் வாக்கிலேயே இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவின் தீவிரத்தன்மையானது அதிகரிக்க தொடங்கிவிடும். அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதில் அம்பாறை, மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, திருகோணமலை மாதிரியான பகுதிகளும் உள்ளடக்கம்தான். இவை போக தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இந்த மாத இறுதியில் மற்றும் அடுத்து பிறக்க இருக்கக்கூடிய 2025ஆம் ஆண்டினுடைய ஜனவரி மாதத்தில் இருக்கிறது. முதல் வாரத்தில் ஜனவரி மாதம்னு நான் சொன்ன உடனே ஜனவரி மாதம் முதல் வாரத்தை நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. அதன் பிறகு வந்து கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகலாம். அது என்னங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ எது எப்படி இருந்தாலுமே ஜனவரி மாதத்திலும் தமிழக தென் கடலோர மாவட்டங்களுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை உங்கள் கூட நான் தொடர்ச்சியாக பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். இப்பொழுதும் அதை தான் நான் வந்து பகிர விரும்புகிறேன். டெல்டாவிலும் அவ்வப்பொழுது மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அது என்னென்னங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். இப்போதைக்கு நிகழ்நேரத்தில் உட்பகுதிகளில் அங்குமிங்குமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னாக்கா 23/12/2024, 23ஆம் நாள் டிசம்பர் மாதம் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை 30 நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் 12:30 மணியாகிறது என்பதை போல கூட சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையிலுள்ள வித்தியாசம் என்பது 30 நிமிடங்கள் மட்டும்தான். கரெக்டாக நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேரத்தில் இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இயர்லியராக பதிவு பண்ணிவிடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் தாமதமாக தான்
பதிவு பண்ண தொடங்கியிருக்கிறேன். ஒரு சில கேள்விகள் இருக்குது கருத்துரை பகுதியில், அவைகளுக்கு நான் கண்டிப்பாக விளக்கங்கள் வழங்க தான் போகிறேன் இந்த காணொலியில். அதற்கு முன்பாக நிகழ்நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தற்சமயம் ராஜபாளையம் அருகில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஓரளவிற்கு இன்டென்ஸான மழை மேகங்களாகவும் அது வந்து இருக்குது. அதே போல் மதுரை மாவட்டத்தில் கூட சில இடங்களில் நீண்ட நெடிய நேரமாகவே அங்குமிங்குமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாக உசிலம்பட்டி அருகிலெல்லாம் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்த அந்த விஷயங்கள்லாம் என்னால் வந்து பார்க்க முடிந்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா இந்த சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களில் நம்ம விஜயநகரத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் அலங்காநல்லூர் மற்றும் விஜயநகரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் ஆங்காங்கே பரவலான மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. சிறுமழைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் கூட இவைகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ நீங்கள் யாராவது திண்டுக்கல் மாவட்ட தெற்கு பகுதிகள், குறிப்பாக சிறுமழைக்கு நெருக்கத்தில் நத்தம் மற்றும் அலங்காநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல் எஸ் ராமலிங்கபுரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ராஜபாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி. ஸோ அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. சோலைசேரி மற்றும் ராஜபாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் நம்மளால் ஸ்டாம்ஸ் வந்து பார்க்க முடியுது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நம்மளால் காரைக்கால் ரேடார் இமேஜஸை வச்சு ஒரு 300 கிலோமீட்டர் சர்க்கிளில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை தான் ஓரளவிற்கு தெரிந்து கொள்ள முடியும். ஸோ அது கூட பார்த்திங்கனாக்கா ரொம்ப அக்யூரேட்டாக நடக்கிறது அப்படியே ரொம்ப பெர்ஃபெக்டாக காட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது, ஓரளவிற்கு காட்டும். அதன்படி பார்த்திங்கனாக்கா உசிலம்பட்டி பகுதிகளிலெல்லாம் சில மணி நேரங்களுக்கு முன்பாக மழை மேகங்களானது பதிவாகி வந்ததை நம்மளால் வந்து உறுதிப்படுத்த முடியுது. அது மட்டும் இல்லாமல் அங்குமிங்குமாக மழை மேகங்கள் பதிவாக தான் தொடங்குனுச்சு. இன்று இரவு நேரத்தில் தான் ஆனால் பதிவாக தொடங்குனுச்சு. மாலை நேரம் வரையில் பெரிய அளவில் ரேடார் இமேஜஸில் நம்மளால் ஆக்டிவிட்டீஸை பார்க்க முடியல. மேபி இப்போ அதிகாலை நேரங்களில் உட்பகுதிகளில் ஓரளவிற்கு மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனால் இப்போ அதிகாலை நேரத்தில் பதிவாகுது, அதுவும் உட்பகுதிகள்லன்னு கேட்டிங்கனாக்கா சுழற்சி வந்து முன்னாடி வடகிழக்கு திசையில் நம்ம விட்டு விலகி சென்று கொண்டிருந்தது. அதனால் பார்த்தீங்கன்னாக்கா மாலை மற்றும் இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழையானது பதிவாகி வந்தது. இப்போ கண்டிஷன்ஸ் என்னன்னா சுழற்சி வந்து நம்மை நோக்கி நகர்ந்து வருகிறது. ஸோ இதன் காரணமாக பார்த்தீங்கன்னாக்கா இன்று அதிகாலை நேரத்தில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். காலை நேரத்தில் கூட உட்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கலாம். ரொம்ப மேசிவாக இருக்கும்லாம் நான் வந்து சொல்ல, அங்குமிங்கமாக தான் பதிவாகும். ஸோ இப்போ எப்படி பதிவாகுதோ அந்த மாதிரி தான் பதிவாகும். மழை அளவுகள் பட்டியல் வரும்பொழுது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் கருத்துரை பகுதியிலையும் நமது நண்பர்கள் வந்து பகிர்வாங்க. எப்படி இருந்தாலுமே நாளை நமக்கு பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவாக தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா உட்பகுதிகளில் மழை குறைந்து விடும். கடலோர பகுதிகளில் மெல்ல மெல்ல மழையானது அதிகரிக்கும். சுழற்சி ஒரு அகடி என்கிற நிலையிலேயோ அல்லது வெறும் கீழே திசை காற்றாகவோ நமக்கு அருகில் வந்து அதன் பிறகு மழை மேகங்களை கொண்டு வந்து சேர்த்து மழையை பதிவு செய்து கடலோர பகுதிகளில் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை ஒட்டி இருக்கக்கூடிய உட்பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெல்டாவிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. புதுச்சேரியில் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. கடலூரில் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா இருக்குது. சிதம்பரத்துலேருந்து கூட நண்பர் ஒரு இப்போ அலைபேசியின் வாயிலாக என்னை தொடர்பு கொண்டு மழை வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டிருந்தாரு. அவருக்கும் நான் சொல்கிறது இருக்குது. சிதம்பரத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது. சீர்காழி, பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. திருப்பூண்டிக்கு மழை வாய்ப்பு இருக்குது. வேதாரண்யத்துக்கு மழை வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் எதிர்பார்க்கிறோமோ கடலோர பகுதிகளில் அந்தந்த பகுதிகளுக்கெல்லாம் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நிதர்சனமாக இன்னும் நமக்கு டைம் இருக்குது இல்லையா? இப்போ நாளைக்கு பிற்பகல் நேரம் இல்லை, இன்றைக்கி தானே 23ஆம் தேதி தானே, பிற்பகல் நேர காணொலியில் நம்ம வந்து ஓரளவுக்கு சொல்லிடலாம் எந்த பகுதிகளில் விண்ட் கன்வர்ஜென்ஸ் கொஞ்சம் பெர்ஃபெக்டாக இருக்கும் நாளை மறுநாள் அப்படிங்கிறத நம்மளால் வந்து சொல்ல முடியும். 25ஆம் தேதி வாக்கில் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். அதன் பிறகு 26ஆம் தேதி வாக்கில் கண்டிப்பாக மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கிறது. அதே போல் நம்ம தென்கடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. அதில் மறுப்பதற்கோ மறைப்பதற்கோ எதுவும் கிடையாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா இன்னும் உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை முடியல அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்லுவேன். என்ன தான் டிசம்பர் 31ஆம் தேதியை கடந்து நாம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் போனாலுமே ஜனவரி மாதத்திலும் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. தென்காசி மாவட்டத்திற்கும் அதுதான், நெல்லை மாவட்டத்திற்கும் அதுதான், தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் அதுதான், ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் இதுதான். ஸோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்பப்போ தென் உள் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஸோ அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. இப்போ நம்ம கருத்துறை பகுதிக்கு வந்துடுவோம். ஸோ அதுதான் முக்கியம். எப்போவுமே இந்த நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர பகுதியில் நம்ம அதிக முக்கியத்துவம் வழங்குவது என்பது கருத்துறை பகுதிகளில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய விஷயங்களுக்கு தான். ஸோ ரொம்ப அதிகமான கமெண்ட் இல்லை. பிற்பகல் நேர காணொலியில் ஒரு 16 கமெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம உங்கள் கூட பகிர்ந்து கொள்வோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது, கேள்வி இருந்ததுன்னா அதுக்கும் ரொம்ப ஷார்ட்டாகவே நான் விளக்கங்கள் வழங்கிடுறேன். அதிக நேரம் எடுத்துக்கொள்ள நான் விரும்பலை. ஏன்னா ரொம்ப நேரம் தாமதமாக தானே அந்த காணொலியை பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறேன். முதல்ல வந்து ஈஸ்வரன் சுபாஷ் அப்படிங்கிற நண்பர் வந்து தற்பொழுது ராஜபாளையத்தில் பலத்த மழைன்னு சொல்லி 37 நிமிடங்களுக்கு முன்பாக ஒரு கமெண்ட்டை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஆமாம், நான் பார்த்த ரேடார் படம் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 11:55 மணி வாக்கில் பதிவாகி இருந்த ரேடார் படம் தான். ஸோ அந்த இடத்துல ராஜபாளையம் அருகில் ஸ்ட்ராங்காக காட்டுது. பட் அங்கே இருக்கக்கூடிய நண்பரே நமக்கு இந்த தகவலை வந்து தெரிவித்து அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஈஸ்வரன் சுபாஷுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. ஸோ ராஜபாளையத்தில் பலத்த மழை பதிவாகி இருக்கிறது. இவை தவிர்த்து முத்து முத்து 3623 அண்ணா, இந்த நிகழ்வு திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு பகுதியில் சாத்தனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் மழை பெய்யுமா? நெற்பயிர்கள் சாகுபடி செய்யப்படுகிறது. மழை பார்த்தால் பயமாக இருக்கிறது. மழை எப்போது நிற்கும் தெளிவாக சொல்லுங்கள் அண்ணா. இப்போ இந்த கிழக்கு திசை காற்றினால் கிடைக்கக்கூடிய மழை இருக்குது இல்லையா, அது உட்பகுதிகளில் பெரும்பாலும் பார்த்திங்கனாக்கா பெரிய அளவில் மழை பொழிவை வந்து ஏற்படுத்தாது. நம்ம 25ஆம் தேதி வாக்கில் 26, 27ஆம் தேதி வாக்கில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். பட் அதிக அளவிலான அச்சம் கொள்ள தேவை கிடையாது. பட் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது உட்பகுதிகளில். இது நடக்குது, நம்ம என்ன பண்ணுறது, அகடு மாதிரி அது வந்து வருது. ஸோ கடலோர பகுதிகள் தான் அதிக பெனிஃபிட் வந்து அடையும். அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள் அதிக பெனிஃபிட் வந்து அடையலாம். பட் ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களும் வந்து பலனடைவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கும். இப்போ ஒட்டுமொத்தமாக மழையே இருக்கக்கூடாது அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கனாக்கா வட தமிழகத்திற்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ட்ரஃபுக்கு பிறகு நம்ம வந்து பெரிய அளவில் மழையை எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதன் பிறகு ரொம்ப ரேரான அக்கேஷன்ஸில் தான் மழையானது பதிவாகும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவிலான ஆக்டிவிட்டிஸ் வந்து இந்த சுற்றுக்கு அப்புறம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதன் பிறகு நாகவிஷ்ணு அப்படிங்கிற நண்பர் வந்து, சார் காரைக்கால் மாவட்டத்தில் நல்ல ஹோட்டல் இருந்தால் சொல்லுங்கள். நேற்றையும் தான் இதை நீங்கள் கேட்டிருந்தீங்க, நேற்றே உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லியிருக்கேன். இப்போ காரைக்கால் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு சுற்றுலாத்தலம். இங்கே பக்கத்தில் திருநள்ளாறு கோயில் இருக்குது, நிறைய கோயில்கள் இருக்கிறது, திருத்தலங்கள் அதே போல் இருக்கிறது, வேளாங்கண்ணி இருக்குது பக்கத்தில், நாகூர் இருக்குது. ஸோ எல்லா மதத்திற்கும் தொடர்புடைய எல்லா விதமான மக்களுக்கும் தொடர்புடைய பல சிறப்பு அம்சங்கள் அடங்கிய நகரங்கள் இதற்கு அருகாமையில் இருக்கிறதுனால இதுவும் வந்து பிரெஞ்சுக்காரர்களால் ஆட்சி செய்யப்பட்ட ஒரு பிராந்தியமாக இருப்பதனால இங்கே வந்து நிறைய ஹோட்டல்கள் வந்து இருக்கும். நீங்கள் நேரில் வந்து கூட கேட்டு புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இன்டர்நெட்டில் தேடி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். கூகுளில் போய் காரைக்கால் ஹோட்டல்ஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா வரப்போகுது. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க. இதுக்கு இங்கே எங்கெங்க நான் நல்ல ஹோட்டலை தேடி கண்டுபிடிக்க முடியும்? நான் எங்கே காரைக்காலில் வீடு இருக்கும்போது நான் எங்கே ஹோட்டலில் போய் தங்கணும் அப்படிங்கிற கதை தான் அது. ஸோ அது இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் சார் நாகவிஷ்ணு சார் இன்று மதுரை மழை அப்படின்னு சொன்னார். சொல்லியிருக்காரு 2 மணி நேரத்திற்கு முன்பாக. என்ன கேட்க வந்திருக்காருங்கிறது நமக்கு தெரியல. ஹோட்டல் கேட்குறாரு, திடீர்னு சார் இன்று மதுரை மழை அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த வாக்கியத்தை அப்படியே நிறுத்தியிருக்கிறாரு. மதுரையில் மழை பதிவானதாக அவர் சொல்லியிருக்காருன்னு நான் எடுத்துக்கிறேன். அப்படி தான் நமக்கு வந்து தெரியுது. நீங்கள் யாராவது மதுரையில் இருந்தீங்கன்னா மழையெல்லாம் பதிவானுச்சா இல்லையாங்கிறத மறக்காமல் கருத்துரை பகுதியில் பகிருங்க. அதுக்கப்புறம் நம்ம GSGN GN6BX அப்படிங்கிற நண்பர் வந்து பாலக்காடு கணவாய் அந்த அரிய திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் உடுமலைப்பேட்டை தாலுக் பெரியப்பட்டி சீனாகூர் மழை வருமா சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது வந்து ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம் ப்ரோ. பட் அங்குமிங்குமாக மழை வந்து பதிவாகலாம். பட் நம்ம வந்து குறிப்பிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பகுதியை வந்து சொல்ல முடியாது. உடுமலைப்பேட்டை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும் சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கலாம். மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும்பொழுது உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கப்புறம் சிவம் பரமா, அடுத்து ஏதும் மழை வாய்ப்புகள் இருக்கானா முன்னெச்சரிக்கை எடுக்கணும். அதான் ஏற்கனவே நம்ம பகிர்ந்துருக்கிறோமே. நீங்கள் காணொலிகளை தொடர்ந்து பின்பற்றி கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமே. நீங்கள் எந்த பகுதிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். கடலோர பகுதிகளுக்கு நிச்சயமாக மழை வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது. தூத்துக்குடி மழை வருமா அப்படின்னு சொல்லி சுப்பிரமணியா ராஜேஸ்வரி அப்படிங்கிற அவங்க வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக மழை வரும், வெயிட் பண்ணுங்கள். இந்த சுற்றுன்னு கிடையாது. இப்போ 27லேயோ 26லேயோ மழை பதிவாகுது, அது மட்டும் கிடையாது. இனி வருங்காலங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது தூத்துக்குடி பகுதிகளுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்ல வரேன். இதற்கு முன்பாகவே அதை நான் சொல்லியிருக்கிறேன்.
என்ன தான் வடகிழக்கு பருவமழை வட கடலோர மாவட்டங்களுக்கு நிறைவடைந்தாலுமே தென் கடலோர மாவட்டங்களுக்கு இன்னுமே நிறைய எட்ஜஸ் இருக்குது. இனிமேல் தான் லோவர் லாட்டிடியூடில் சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகி நகர்ந்து வரும். அதனால் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா சரவணன் துரைசாமி, மணப்பாறை தெற்கு பகுதி மழை வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இன்றைக்கி பதிவானா உண்டு. இப்போ கூட பார்த்திங்கன்னா அந்த நத்தம் அருகிலெல்லாம் ஸ்டாம் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. அப்படி இல்லை ஏர்லி மார்னிங்கில் எதுவும் பெருசாக ஆக்டிவிட்டிஸ் இல்லைனாக்கா பார்ப்போம் அடுத்தடுத்த கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் மிரண்ட நிலையில் நள்ளிரவில் இருந்து 2:30 வரை கனமழை, எதிர்பாராத நல்ல மழை, ஆனால் தேவையான மழை நெற்பயிருக்கு அப்படின்னு சொல்லி மணி SYIP அப்படிங்கிற நண்பர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இவர் சொல்லியிருக்கிறது நேற்று, அதாவது 22ஆம் தேதி அதிகாலையில் ஒரு 1:30 மணி வாக்குலேருந்து 2:30 மணி வரையில் மழையானது பதிவாக இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்காரு. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்துறதுக்கு நன்றி. அதுக்கப்புறம் சத்யன் கேபி அப்படிங்கிற நண்பர் வந்து வந்தவாசிக்கு மழை வாய்ப்பு உள்ளதா சார்? இருக்குது ப்ரோ, இருக்குது, மழை வாய்ப்பு இருக்குது. பட் பெரிய அளவில் மழை பதிவாக வாய்ப்புகள் குறைவு தான். அருண் D 2020 Avudaiyar கோயில் கிராஸ்டு 1000 mm this year அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு, நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை கோஸ்டல் வரும்போது காற்று அதிகமாக இருந்தும் அதனால் எங்களுக்கு மாடரேட் ரெயின் தான் பேஞ்சுது அப்படிங்கிறதையும் வந்து நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். அதுக்கப்புறம் இதுதான் முக்கியமான கேள்வி, பார்த்துக்கோங்க. வெதர் டைம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பிற அனைத்து மாவட்டங்களை பற்றியும் மிகப்படுத்தி பேசப்படுகிறது, ஆனால் மிகைப்படுத்தி பேசுகின்ற மாவட்டங்களை பின்னுக்கு தள்ளி பேசப்படாத மாவட்டமான கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் மழைப்பட்டியலில் முன்னிலை வகிக்கின்றது. அனைத்து வானிலை ஆய்வாளர்களும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பற்றி பேச தவிர்ப்பது மாதிரிகளின் முன்கணிப்பா அல்லது வழக்கமான ஒன்றா என்று தெரியவில்லை. ஸோ இதில் நமக்கு என்ன தெரிய வருதுனாக்கா, வானிலை தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கெல்லாம் இன்னும் நிறைய விஷயங்கள் புரியல அப்படிங்கிறது வந்து தெரிய வருது. இப்போ கிருஷ்ணகிரி, தருமபுரி மாதிரியான மாவட்டங்கள் பொதுவாக வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் இயல்பாக எந்த அளவிற்கு மழை பதிவாகும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கடலோர பகுதிகளை விட குறைவான அளவு மழை தான் பதிவாகும். கடலோர பகுதிகளில் பதிவாகக்கூடிய மழையே அதிகமானதாக இருக்கும். அந்த மழை இயல்பாக கிடைத்தாலே அது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கும். இப்போ 1000 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து சென்னையில் வந்து கிராஸ் ஆகிட்டு அப்படிங்கும்பொழுது சென்னையில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா பெரிய அளவு மழை பதிவாகலாம்பாங்க. உண்மையிலே அப்படி தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் சென்னையில் எல்லா பகுதிகள்லையும் அப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரி நம்மளால் வந்து சொல்ல முடியாது. பட் அப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கான ஒரு பயங்கரமான மழை அங்கே வந்து இன்னும் பதிவாகலைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் 1000 மில்லிமீட்டர் அளவு மழையை வந்து கடந்துடுச்சு. ஸோ அப்போ அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு அவங்க எதிர்பார்த்திருந்த மழை எந்த அளவு அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கணக்கில் வந்து எடுத்துக்கணும். இப்போ புதுச்சேரியில் வந்து அந்த ஒரு நாள் 400 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை, 480 மில்லிமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து கொஞ்சம் பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தியது. பட் உண்மையிலேயே தமிழகத்தில் இந்த வருஷம் வந்து அதிகமாக பெனிஃபிட் அடைஞ்ச, பெனிஃபிட்டுன்னு சொல்ல முடியாது, இந்த மழையால் பாதிப்புக்கு உள்ளான பகுதின்னு நான் நினைக்கிறது வந்து விழுப்புரம் மாவட்டத்தை தான் நான் வந்து அடித்து வந்து சொல்லுவேன். அதாவது பிற பகுதிகளில் இயல்பாக வந்து மழை வந்து குறைவாக தான் கிடைக்கும். பட் அங்கேயும் மழை வந்து இப்போ 50 சென்டிமீட்டர் அளவு மழை ஊத்தாங்கரையில் பதிவாகி இருக்கிறதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீமான ஈவெண்ட். அரூரில் 300 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவானதெல்லாம் எக்ஸ்ட்ரீமான ஈவெண்ட். ஆனால் அது எத்தனை நாள் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுழற்சி வந்து நகர்ந்து போகும்போது போகிற போக்கில் அங்கே ஒரு சாத் சாத்திட்டு அது போயிட்டு. பட் விழுப்புரத்துலலாம் அப்படி இல்லை. விழுப்புரம் பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அந்த மயிலம் சரௌண்டிங்ஸில் விழுப்புரம் நகர பகுதிகளிலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3-4 நாள் வந்து மழை வந்து above 200 mm rainfall, 300 mm rainfall. So அந்த மாதிரி ரேஞ்சிலேயே அந்த சரௌண்டிங்ஸில் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 700 மில்லிமீட்டர் 800 மில்லிமீட்டர் அளவு மழை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 2-3 நாட்களுக்குள்ளாக வந்து கிடைத்திருக்கிறது. ஸோ அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து உண்மையிலே கொஞ்சம் அஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டங்கள் ஏன் வந்து அதிகமான அளவு மழை பெற்றிருக்குதுன்னா, இயல்பாக அங்கே பதிவாகக்கூடிய மழையே வந்து வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் குறைவு தான். இந்த ஃபெஞ்சல் புயல் அங்கே நகர்ந்து போனதுனால இப்போ ஒரு நாள் அந்த பகுதிகளில் அதிக அளவிலான மழையானது சில இடங்களில் பதிவாக இருந்தது. பட் ஓவரால் ஆவரேஜாக கால்குலேட் பண்ணும்போது அந்த மாவட்டங்கள் வந்து இயல்புக்கும் மிக கூடுதலான அளவு மழை பெற்றதாக நமக்கு வந்து கணக்கில் வந்து வந்துடும். பட் அங்கே இருக்கக்கூடிய நண்பர்களையே நீங்கள் கேட்டு பாருங்கள். உதாரணத்துக்கு தருமபுரி நகரப்பகுதிகளில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பரையே நீங்கள் வந்து கேளுங்க, அவங்க வந்து பெரிய அளவில் மழை இல்லைன்னு தான் சொல்லுவாங்க வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில். ஏன்னா இதுதான் இப்படி தான் பெரிய அளவுக்கு மழை இல்லைனாக்கா அது அவங்கவுங்களுடைய பார்வையை பொறுத்து. கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க அப்பா வடகிழக்கு பருவமழையில் நமக்கு பெரிய அளவில் எப்போவுமே பெனிஃபிட் இருந்தது கிடையாது, இந்த அளவுக்காவது மழை வந்து பதிவாக இருக்கிறதே அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களாம் இருக்காங்க. பட் எத்தனை நாள் மழை பதிவானுச்சுங்கிறத நீங்கள் கேட்டு பாருங்கள். ஸோ உண்மையை கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கோங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதான் நான் வந்து சொல்கிறது. கடலோர பகுதிகளுக்கு எதனால் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோன்னா, இந்த காலகட்டத்தில் பொதுவாக இந்த காலகட்டத்தில் அதிக பலனை அடையக்கூடிய பகுதிகள் கடலோர பகுதிகள் தான். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இதை தவிர்த்து பிற காலகட்டங்களில் அவைகள் வந்து பெரிய அளவில் பலனடைய போகிறது கிடையாது. வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் கூட ஏப்ரல் மே மாதத்தில் மேற்கு உள் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில் அங்கெல்லாம் வந்து உட்பகுதிகளெல்லாம் மழையானது பதிவாக தொடங்கிடும். கடலோர பகுதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்திங்கனாக்கா ஜூலையில் ஆகஸ்ட்டில் தான் வெப்பசலன மழையானது கொஞ்சம் பெட்டராக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான வேரியேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ வடகிழக்கு பருவமழை என்பது எந்த பகுதிகளுக்கு அதிக பெனிஃபிட் கொடுக்கணுமோ அந்த பகுதிகளை கொடுக்கணும். ஸோ அதனால தான் நம்ம அது தொடர்பாகவே வந்து டிஸ்கஷனில் அதிகமாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். உட்பகுதிகளுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அங்கேயும் மழையானது பதிவாகும். சில சில பகுதிகள் இருக்குது ஆங்காங்கே, அங்கெல்லாம் வந்து மழையானது பதிவாகும். பட் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில், நீங்கள் வச்சுருந்த அந்த கருத்துக்கான பதில் வந்து இதுதான். ஏன் அங்கே அதிகமான அளவு மழைன்னு உங்களுக்கு காட்டுதுன்னா, அங்கே இயல்பாக பதிவாகக்கூடிய மழையே குறைவு. அதனால் உங்களுக்கு பதிவான அந்த ஃபெஞ்சல் புயல்னால் கிடைத்த மழை அங்கே இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸை கொஞ்சம் ஹைக் பண்ணியிருக்கு, கொஞ்சம் மேலே கொண்டுட்டு போயிருக்குன்னு சொல்லலாம். இதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ இவை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதையும் மறக்காமல் கருத்துரை பகுதியில் நீங்கள் வந்து பகிருங்க. குறிப்பாக நாளைய பிற்பகல் நேர காணொலியில் பகிருங்க, கண்டிப்பாக நான் விளக்கங்கள் வழங்குறேன். தூத்துக்குடி ஹெவி ரெயின் பாசிபிளா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு மனோ. வருங்காலங்களில் கண்டிப்பாக கனமழைக்கான வாய்ப்புகளும் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் இருக்கிறது. அதுக்கப்புறம் மீனாட்சி சுந்தரம், தூத்துக்குடி மழை வருமா? வரும் வரும் வரும், கண்டிப்பாக வரும். வருங்காலங்களில் இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மிக சிறப்பான சாத்தியக்கூறுகள் என்பது காத்திருக்கிறது. முகமது சித்திக், நாகை திருப்பூண்டி பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இருக்குது ப்ரோ. 26ஆம் தேதி வாக்கில் அதற்கு நெருக்கத்தில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலும் சில நாட்கள் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டிருந்த கேள்விகள்லேயே இப்போ அந்த கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கு தான் நம்ம ஓரளவிற்கு விளக்கங்கள் வழங்கியிருக்கோம். கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் ஏன் மழை வந்து இயல்புக்கும் இப்போ 80% கூடுதலாக பதிவாக இருக்கிறது, 70% கூடுதலாக பதிவாக இருக்குதுன்னு ஏன் காட்டியிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஓரளவுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் கொஞ்சம் வெதர் டைனாமிக்ஸ் எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஒரு பருவமழைங்கிறது எந்தெந்த பகுதிகளுக்கு பெனிஃபிட் கொடுக்கணும், வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் எந்தெந்த பகுதிகள் பெனிஃபிட் அடையணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், கேரள பகுதிகள், அந்த மலைப்பாங்கான இடங்கள், ஏன் நமக்கான நீர் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நம்ம மேட்டூர் அணை வந்து நிரம்பணும். மேட்டூர் அணை நிரம்பணும்னாக்கா அதற்கு தண்ணி எங்கேருந்து வரணும்னாக்கா கர்நாடகா கூர்க் பகுதியிலேருந்து வரணும். ஸோ அந்த பகுதிகளெல்லாம் அதிக மழை பொழிவு வந்து இருக்கணும். ஸோ எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த பகுதிகள் பெனிஃபிட் அடையணுமோ அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த பகுதிகள் பெனிஃபிட் அடைஞ்சதுன்னா அது நல்ல பருவமழை. அப்படி இல்லைனாக்கா அது வந்து கொஞ்சம் சொதப்பிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். வேற ஒரு பகுதியில் அதிகமாக அது மழைப்பொழிவை கொடுத்தாலும் அது வந்து தவறாக போயிடும். ஸோ இப்படி நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.